சங்கல்ப பிரகாரேண அகமத்ய கரிஷே. ஹரி ஓம். அருணமணி நிவாங்கம் அக்னிகேசகரண்டம் டமருக தரசூலம் கட்கஹஸ்தைகபாலம் அனலநயனநாகம் ஆசனம் பத்மபீடம் அகில புவனமாதா சீதலா காளிரூபம். ஓம் ஸ்ரீ கிரீம் ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜ்ஞே ஸ்ரீமதே சிம்ஹாசனேஸ்வரே சிதக்னிகுண்ட சம்பூதா தேவகாரி சமுच्यता உச்சஸ்பாண சகஸ்ராபா சதுர்பாகசமன்விதா ராகஸ்வரூபாஷாட்யா கிருதாகாராகுசோஜலா மனோரூபே ச கோதண்டா பஞ்சதன்மாத்திரசாயகா விசாரண பிரபாபுர பஞ்ச பிரம்மாண்ட மண்டலா சம்பகாசோகமுன்னாக சௌகந்திதர சத்கதா புஷ்பை சம்பூஜயாமி. சம்பகாசோகமுன்னாக சௌகந்திதர சத்கதா குருவிந்தமணி ஸ்ரேணி கண கோடீர மண்டிதா அட்டமீ சந்திர விப்ரா ரவிகஸ்தல சோபிதா முகச்சந்திரகலங்காவ மிருகநாபி விசேஷகா மதனஸ்வரமாங்கல்ய ககதோரண சில்லிகா பத்ரலக்ஷ்மீ பரிவாவ ஜலன் மீனாவலோச்சனா நவஜம்பக புஷ்பாவ நாசா தண்ட விராஜிதா தாராகாந்தி திரஸ்காரி நாசாபரணமாசுர கதம்பவஞ்சலீகிருத்த கர்ணபூர மனோகரா தாடங்கலேபரமணோடம மண்டலா பத்மநாபச்சலாதர்ஷ பரிபாவிக போலபோ நவமித்ரம விமர்சே ஹெங்காரி ரதனச்சதா சுத்த வித்யாங்குராகரவக்தியோஜலா ஐயம் ஸ்ரீ வாமாஜே நமः ஓம் ஜேட்டாஜே நமः ஓம் ரௌத்ரே நமः ஓம் கால்யே நமः ஓம் கலவிகரணே நமः ஓம் பலவிகரணே நமः ஓம் பலப்பிரமதமணே நமः ஓம் சர்வபுரதமணே நமः ஓம் மனோன்மணே நமः ஓம் இச்சா ஞானக்ரியாசக்தே நமः ஓம் தேவி அம்பிகாய பாதாளபத்ரகாலம்பிகாய நானாவித பரிமளமந்திரபுஷ்பமே சமர்ப்பயாமி. ஹரி ஓம். அக்னிமேலே புரோகீதம் யஜ்ஞஸ்ய தேவ ரித்விஜம் ஹோதாரம் ரத்னதாதமம். ஹரி ஓம் ஹரி ஓம். அஜேத்தோ ஜேத்தோ வாஜவஸ்தோ வாஜவஸ்தோ தேவோ வசவிதா பிரார்ப்பைர் ஸ்ரேட்டதமாய கர்மணே. ஹரி ஓம் ஹரி ஓம். அக்ரஹாயாகி வேதஜே கிருணானஹவ்யதாதனே நிகோதாசஸ்தி வர்கிஷி. ஹரி ஓம் ஹரி ஓம். சன்னோ தேவீரவிருட்டஜாபுவந்த வேதஜே சம்யோரவிஸ்ரவந்துனா. ஹரி ஓம் ஹரி ஓம். வேதோத்திர மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. பூத்தவளே புவனம் காத்தவளே பெண் கறந்தவளே கரை கண்ணனுக்கு முத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கிளையவளே மா காத்தவளே உன்னையன்றி, மாத்தவளே காளியன்னையே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியே, அண்டமெல்லாம் பூத்தாளே மாதுளம் புனிறத்தாலே புவி அடங்க காத்தாளே, அங்கையர் கையில் பாசாங்குஷமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளே, முக்கண்ணியை ஏற்று தொழுவார்க்கு எங்கள் தேவியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் மாறாத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் தூயனின் பாதத்தில் அன்று உதவ பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அழியால் எருதையிலமாய் எனது தங்கனே, ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீச ஒருபாக மகளாத சுகவாணி அருள்வாய் அபிராமி உமையே. உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேலையன் அலையில் ஜோதி என்னும் பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்குக நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அன்னை ஆதிபராசக்திக்கு ஜெய ஜெய பவா. ஓம் சக்தி, ஓம் சக்தி.